சென்னை மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த ஜிம் மாஸ்டர் விக்னேஸ்வர் பனிரெண்டாம் வகுப்பு படித்த போது ஆட்டோ ஓட்டுநரின் மகளான பதினைந்து வயதுடைய மாணவி ஒருவரிடம் காதல் கொண்டு நெருங்கி பழகியுள்ளார். பள்ளிப்படிப்பு முடிந்ததும் இருவரும் ஒரே தனியார் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். அப்போது திருமண ஆசை காண்பித்து பல முறை காதலியை மகாபலிபுரத்திற்கு லாங் டிரைவ் அழைத்துச் சென்ற விக்னேஸ்வர் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இவர்களின் காதல் விவகாரம் கல்லூரி நிர்வாகத்துக்கு தெரிய வந்ததால் இருவரையும் பத்து நாட்கள் சஸ்பெண்ட் செய்துள்ளனர். கல்லூரி படிப்பை முடித்ததும் விக்னேஷ் சொந்தமாக ஜிம் தொடங்கி நடத்தி வந்த நிலையில் அவரது காதலியும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிக்குச் சேர்ந்துள்ளார். இந்த நிலையில் ஆட்டோ ஓட்டுநரான தனது தந்தையுடன் விக்னேஸ்வர் வீட்டிற்கு சென்று காதல் விவரத்தை சொல்லி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய கூறியுள்ளனர். விக்னேஸ்வரும் அவரது பெற்றோரும் வரதட்சணையாக சொகுசுக்காரும் எண்பது சவரன் நகைகளும் கேட்டுள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த காதலியின் தந்தை தன்னால் முடிந்தவற்றை தருவதாக கூறியுள்ளார். என்ன செய்வதென்றே தெரியாமல் காதலி குழம்பிய நிலையில் இருந்துள்ளார். இது குறித்து பேசலாம் என்று கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ஹோட்டலுக்கு காதலியை அழைத்துச் சென்ற விக்னேஸ்வர் எப்படியும் திருமணம் செய்து கொள்வதாக நம்பிக்கை தெரிவித்ததோடு அங்கு வைத்தும் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. அப்போது இருவரும் நெருக்கமாக இருந்ததை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு தன்னை மறந்துவிடும்படி விக்னேஸ்வர் மிரட்டியதாக கூறப்படுகின்றது. பத்து வருட காதலுக்கு பை பை சொன்ன கையோடு கடந்த மே மாதம் பதிமூன்றாம் தேதி தன்னை கடத்தி கட்டாய திருமணம் செய்து வைக்க முயல்வதாக காதலி குடும்பத்தினர் மீது விக்கி குமரன் நகர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் தனக்கு ஏற்கனவே மே எட்டாம் தேதி வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் முடிந்துவிட்டது என்றும் இனி ஆட்டோ ஓட்டுநரின் மகள் தன் வாழ்வில் தலையிடக்கூடாது என்றும் கூறியிருந்ததால் அதிர்ச்சியடைந்த அவரது காதலி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து பூந்தமல்லி மகளிர் காவல் நிலையத்தில் விக்னேஸ்வர் மற்றும் அவரது பெற்றோர் மீது புகார் அளித்தார். ஐந்து மாதங்களாக போலீசார் விசாரித்து வந்த நிலையில் ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கரின் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் விக்னேஸ்வரை ஞாயிற்றுக்கிழமை கைது செய்தனர். விக்னேஸ்வர் மீது பாலியல் பலாத்காரம், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.